பாப்பா.
ஆ ஆ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா,
ம் எங்கே வந்திருக்கிறீங்க?
நன்னிலம் மாவட்டம் அதம்பாவூர்.
ம் ஆமாங்க, கும்பகோணத்துக்கு உள்ளே இருக்குது. ஏங்கண்ணா?
ஆமாம்,
கும்பகோணத்துலேருந்து வெளில திருவாரூர் ரோடு.
ஆ ஆ என் ஃப்ரெண்டு வீடுங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோ போடுற பாருங்கன்னு சொல்லியிருந்தேங்க. அதோட வீடியோ தாங்க இது. ரொம்ப வருஷமாக கழித்து நாங்கள் மீட் பண்ணுறோம். அவளை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். சுற்றியுமே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வயல்காடு தாங்க அதிகமாக இருக்குது. பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக எல்லா பக்கம் பாருங்கள். நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா வந்து வயல்காடு வந்து அதிகமாக இல்லை. இங்கே தான் இவ்வளோ அதிகமாக நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன வந்து ஃபேமஸுங்கன்னா கும்பகோணத்தில்
இது கும்பகோணத்தில் வந்து பாத்திரம் நம்ம ஃபேமஸ்ஸு.
பாத்திர கடை தான் வந்து
பாத்திரம் தான்
ம்
ஃபேமஸ்ஸு. ஆனால் கோயிலுங்க அதிகமாக இருக்குல்லங்கண்ணா.
ஆமாம், கோயில் தான்.
கோயில் நகரம் தான் கும்பகோணம்.
எல்லாருமே கோயிலுக்கெல்லாம் இங்கே தான் வருவாங்க
ம்
ம்
எல்லாருமே.
ம் ஆனால் அங்கே கோயில் வந்து
ஏ இருக்க நவகிரகம் எல்லாமே கும்பகோணத்தில் தான் இருக்குது.
அதான் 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 ஆனால் அங்கே கோயில் வந்து நிறைய இருக்குது. நாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். சரி, அடுத்த டைம் வரும்போது எல்லா சாமியும் கும்பிட்டு பார்க்கலான்னு நினச்சிக்கிறோம். நீங்கள் இங்கே இங்கே யார் வீடு இருக்குது?
இது என் வீடு இங்கே இருக்குது. நான் பிறந்த ஊர் இது தான், அதம்பாவூர்.
ம்
ஊர் பேர் அதம்பாவூர். இங்கே எல்லாமே விவ இங்கே எல்லாமே விவசாயம்தான்.
சத்தமாக பேசு. ம்
பார்த்தா எல்லாமே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் எங்கள் ஊர்.
அதான் நெல் தான் வந்து இங்கே அதிகமாக போடுவாங்க.
ஆமாம், விவசாயம்தான் இங்கே அதிகமாக இருக்கும்.
அதான் அதான் அதான்.
ஆமாம், ஆனை கட்டி யானையை கட்டி போர் அடிப்பாங்க.
ம் ம்
போர் அடித்து அதம்பாவூர்னு ஆயிரம் வேலி அதம்பாவூர்னா ஆனை கட்டி போர் அடிப்பாங்க.
ம் ஓ சரி.
ம்
இவங்க இவங்களோட சொந்த ஊர் வந்து இந்த ஊருங்க. இவங்க அப்பாவோட ஊர். இவங்களோட அப்பா தான் வந்து இந்த காட்டை வந்து எல்லாம் பார்த்துட்டு பராமரித்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பா வந்து அங்கே காட்டுக்குள்ளே இருக்கார் பாருங்க. அப்புறம் நம்ம அண்ணன் யாருன்னு சொல்லாமையே இருக்கிறீங்க.
எல்லாத்துக்கும் சம்பளம்.
ஆமாம், எங்கள் ஹஸ்பண்டு இவங்க,
என்னவா வந்து
ஹஸ்பண்டு இவங்க எங்கள் மாமா, எங்கள் மாமா இவங்க.
ஐயோ படு.
என்னை மேரேஜ் பண்ணவங்க இவங்க தான்.
ம்
அழகான இவங்க தான்.
ஒரே லவ் தான் போங்க.
இவங்க வந்து கும்பகோணத்தில் நான் மேரேஜ் பண்ணியிருக்கிறேன்.
ம்
கும்பகோணத்தில் செக்காங்கண்ணி உள்ளார குப்பாங்குளங்கிற ஒரு ஊர் நான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். ஆனால் கும்பகோணம் டவுனுலேயே தான் நான் இருக்கிறேன்.
ம் கல்யாணம் ஆகி உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
கல்யாணம் ஆகி ஒம்பது பத்து வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி.
குழந்தைங்க?
ஒரு பையன்.
ஒரு பையன் இருக்கு.
ம் நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எத்தனாவது படிக்கிறான்? நீ ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில், பையன் நாலாவது படிக்கிறான்னு சொல்லு. வளரிட்டா அப்படியே.
பாப்பா நீ பேசு பாப்பா.
நாலாவது தான், ஃபோர்த்து
ஆ
பையன் நாலாவது.
ஸ்டாண்டர்ட்.
என்னென்னா பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நான் பேசி பார்த்துருப்பீங்க. சரி, என் ஃப்ரெண்டு வந்து என்னை விட பயங்கரமாக பேசுவாங்க. இப்போ கேமரா ஆன் பண்ணோன்னா அவளுக்கு எல்லாமே அடங்கிருச்சு. நாங்கள் வந்து என் ஃப்ரெண்டை வந்து ரொம்ப நாள் கழித்து வருஷம் கழித்து வந்து பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ரொம்ப வருஷம் கழிச்சு.
அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன என்னென்னா நம்பரு எல்லாமே வந்து எதுவுமே கிடைக்காம விட்டுருச்சுங்களா, அதனால் கல்யாணத்துக்கெல்லாம் கூப்பிட முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ஃப்ரெண்டையும் ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ நம்ம ஃப்ரெண்டை ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பார்க்குறோம், சந்தோஷத்தில் பார்ப்போம். ஆனால் அண்ணா வந்து பார்த்தோன்னா நல்லா நல்ல டைப்பாக இருக்கார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. வந்ததுலேருந்து நல்லா பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப பார்த்து கவனிச்சாங்க. நல்லா சாப்பாடு போட்டு நம்மளுக்காக எல்லாம் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
சரி, இது உன் ஃப்ரெண்டு கோயிலெல்லாம் தெரியுமா?
அவ சொல்லியிருக்கேன், தெரியும்.
சொல்லியிருக்கியா? ஊரில்
பாய்.
நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் மறந்துருச்சு. எல்லாம் ஃபோன் நம்பர் வாங்காட்டி தெரியல. எல்லாம் ஆளுக்கு ஒரு ஊரில் இருக்கிறாங்க.
எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா எங்கள் திவ்யா தான்.
ஐயப்பா, இங்கே மழை வர
நடிக்காத.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
மாட்டேங்குதுங்களே. அதான் கரெக்டு கரெக்டு, சூப்பர். பார்த்துங்க, நூற்றுல ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா எங்கள் அண்ணன்.
அதான் அதான் நடிக்காத
பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா திவ்யா தான் சொன்னால அண்ணன் வந்து என்ன சொன்னீங்கன்னா, ஆ நடிக்காத, நிறைய
நடிக்காத.
இல்லை, உண்மையிலே உண்மையிலே பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா
நடிகண்டானுங்க. ஐயோ நீங்க வேற.
அது இப்போ தானே சொல்கிற, அது முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே.
திவ்யா தான்.
கரெக்டு. நான் இவ்வளவு தூரம் அதை சொல்லிட்டே இருக்கிறேன், அந்த வார்த்தை மீண்டும் வேண்டாங்க. ரொம்ப கலாய்ச்சோம்னு அழுது போடுங்க. இந்த பிள்ளை எந்த அளவுக்கு சிரிக்குதோ அந்த அளவுக்கு அழுதும் போடுங்க இது. அதனால ரொம்ப கலாய்க்க வேண்டாங்க.
தான் சொல்ல வர்றான்.
வரப்பெல்லாம் இருந்திருக்குது.
இந்த தோட்டத்துக்கு பக்கத்துல வீடு.
ஆமாம்,
ஆமா, நம்ம ஊர்ல இந்த மாதிரி இல்லை. இல்ல இங்க வாரு, சுத்தி எப்படி வயல்வெளி சூப்பரா இருக்குதுல்ல.
பயங்கரமா இருக்கு.
டாடா.
அதுக்கு தான் இங்கே வாங்க வாங்கன்னு நான் சொன்னது உங்களை. இதே எங்கள் அண்ணா அழைச்சிட்டு வந்துட்டாங்க. எங்கே அவாய்ட் பண்ணிடுவீங்கன்னு நினச்சேன். ஃப்ரீயாக இருந்தால் சொல்லு, நான் போனால் நீங்கள் வரலாம். கட்டிட்டு வா. இப்படி எடுக்கிறதால எடுத்துக்கணே.
ம்
இல்லை அங்கே இதுக்கு போகலாம்லப்பா. அது போர் செட்டு,
உள்ள செட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ம், அது செட்டி போகலாங்களா?
அது போர் செட்டு, அங்கே போயிட்டு வரலாம்ல.
அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாரி வீடு இருக்கு.
வீடு இருக்குது. ஆ, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அது.
ஆ,
அப்போ அதுதான் அங்கே வரலாம், போயிட்டு வரலாம்.
அதில் போயிட்டு போகலாம். மெயின் ரோட்டில் அப்படியே
மெயின் ரோட்டில் வருவேன் அவங்க இங்கே.
இதை வந்து
ஏன் தொலாவுது?
ஆமாம்,
ம், இது மெயினாக பாலம் தான் போட போகிறாங்க.
இல்லை, இதில் வந்து பாலம் வண்டி கிண்டி வர்ற லெவலுக்கு பாலம் போட போகிறோம்.
ம்.
ஆனால் அது மெயின் ரோடு.
தற்சமயத்துக்கு போட்டுருக்கோம் பாருங்க.
நம்ம வந்தோம்ல ரோடு, அந்த ரோடு அதுதான், அது மெயின் ரோடு.
அதுதான் மெயின் ரோடுமா அது Main road.
அதில் தான் பாப்பா பஸ் வரும். இப்போ நம்ம வந்த ரோடு அது.
ஓ.
நம்ம உள்ளே பூந்த ரோடு.
ம் ம் ம்
பிடிச்சி பாப்பா.
ம்
அதனால அவங்க கட்டியிருக்காங்க வரப்போ.
அது குடோன் மாதிரிமா வைக்கல் அடிக்க வைப்போம்.
ம்.
அப்புறம் உரம் கிரம் ஜாமான் தலையோட ஜாமான் விவசாயத்துக்கு வர ஜாமான்லாம் அடிக்க அதில் வச்சுருவோம். அது ஒரு குடோன் மாதிரி அதை வச்சுருக்கோம்.
சரி,
இது வந்து
இதெல்லாம் பாரு, நேரில் தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி வீடு எல்லாம் கனவு தான் கண்டுக்கணும், நேரில் தான் பார்த்துக்கணும். நிஜத்துல நடக்காது. புரியுதா? நல்லா பார்த்துக்கோ.
ஏரியால செமையா இருக்கு.
நல்லா இருக்குதுல்ல? அது வந்து குடோனாமா, மேலே மெத்தைக்கு போகிற மாதிரி வெளியே.
வீடு வேறு எப்படி வச்சுக்கிறாங்க.
ம் இப்படி தனியாக ஆள்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்ல.
ம்.
சரி, ஓகேங்க. எங்களுக்கு இந்த ஊருக்கு வந்து சுற்றி பார்த்து எல்லாமே பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, பாய். நன்றி சொல்லிடுங்க.
பாய் பாய், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அண்ணன் எப்பவுமே ஹீரோ தாங்க.